ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் குமார். தலைக்கு மேல் தொங்கிய எல்லோ லைட் ஐஸ்கிரீம் மிஷினிலிருந்து வழியும் ஐஸ்கிரீமை பார்க்கும்போது வானவில் வடிந்து கப்பிற்குள் விழுவது போல இருந்தது. வெண்ணிலா, சாக்லேட், பாதாம் என ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் செய்து வந்தமர்ந்தோம். எங்களுக்கு முன்னால் இருந்த மேசையில் 60 வயது மதிக்கத்தக்க ஆண் அமர்ந்திருந்தார். அவரின் பார்வை தங்களை சுற்றி உலகம் இருக்கிறது என்பதை யோசிக்காமல் எதையோ பேசி சத்தமாக சிரித்து கொண்டே இருந்த ஒரு ஆண் பெண் மீது இருந்தது. புதுசா கல்யாணமாயிருக்கா என கேட்டுக்கொண்டே அந்த பெண்ணின் கழுத்து கால்களை நோட்டமிட்டார். இல்லை அங்கிள் என அந்த பெண் படபடத்தாள். திடீரென அவனின் கையை பிடித்து சர்ப்ரைஸாக ஒரு பூங்கொத்து கொடுத்து அவள் லவ் you என்று தன் காதலை அவனிடம் வெளிப்படுத்தினாள். அவனோ ஆச்சரியத்தின் உச்சத்தில் இருக்க எதிரில் இருந்தவர் கலிகாலம் பொண்ணுங்க கூட காதலை வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க என தலையில் அடித்துக்கொண்டே நகர்ந்தார். காதலைத்தான் சொன்னால் இவர் ஏன் இப்படி சலித்துக் கொள்கிறார் என்று யோசித்து பார்த்தேன். அவர் மட்டுமல்ல, காப்பியங்கள் தொடங்கி தமிழ் சினிமாக்கள் வரை பெரும்பாலான இடங்களில் காதலை முதலில் சொல்வது ஆண்கள் என்றே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். காதல் என்பது இருமனம் கலந்தது. ஆனால் வெளிப்படுத்துவது மட்டும் பெரும்பாலும் ஆண்களாகவே இருக்கிறார்கள். லவ்வு கிவ்னு வந்து நின்ன படிப்பை நிறுத்திடுவேன் என கண்டிஷன்களுடன் என்னை காலேஜ் அனுப்பிய அப்பா என் தம்பியிடம் யாரையாவது லவ் பண்றியா சொல்லு பேசுவோம் என கேட்டது என்னை உறைய வைத்தது. காதல் திருமணம் செய்த ஆண் நண்பர்களிடம் கேட்கும்போது எல்லா நண்பர்களும் முதலில் காதலை வெளிப்படுத்தியது தானே என்று சொன்னார்கள். அப்படி என்றால் காதல் என்பது ஆண்களுக்கான பொக்கிஷமா? காதலிப்பதை பகிரங்கமாக சொல்ல பெண்களுக்கு உரிமை இல்லையா என்ற தேடல் இந்த அத்தியாயத்திற்கான ஆரம்ப புள்ளியானது. என்னுடைய 13 வயதில் சீதா அக்கா எனக்கு அறிமுகமானாள். மெலிந்த தேகம், கழுத்தில் கருப்பு கயிறு, பார்த்ததும் ரசிக்க தோன்றும் நீல கூந்தல், மேட்சிங் இல்லாத தாவணி, பாவடை, ஜாக்கெட், ஆனால் வசீகரிக்கும் அழகு. சீதா அக்காவும் அடுத்த தெருவில் இருந்த குமாரண்ணனும் காதலிப்பதாக அரசல் புரசலாக பேச்சு அடிபடும். தெருவில் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ளும் சூழலில் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே நடப்பார்கள். பம்பு செட்டில் சீதா அக்கா துணி துவைக்க வரும்போது தன் சோட்டு பையன்களுடன் குமாரண்ணனும் வந்து நிற்பார். திருவிழா என்றால் ராட்டினம் ஏறும் இடம், பொங்கல் வைக்கும் இடம் என எல்லா இடங்களிலும் குமாரண்ணன் காற்றில் மிதப்பார். படிப்பு வேலை என வெளியூர் வந்ததால் அதன் பின் சீதா அக்காவுடன் தொடர்பே இல்லாமல் போனது. சில வருடங்களுக்கு முன் சொந்த ஊர் சென்றிருந்தேன். சீதா அக்காவை பார்க்க நேர்ந்தது. கழுத்தில் அதே கருப்பு கயிறு இருந்தது. தயக்கத்துடன் அக்கா குமார் அண்ணே என்றேன். கலங்கிய கண்களுடன் இதே ஊர்ல தான் இருக்கான் என்றாள். அப்போ கல்யாணம் என்றேன். குமாரோட அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் என் காதல் அவன்கிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். அதுக்குள்ளே எங்க அக்காவும் மாமாவும் ஒரு விபத்துல தவறிட்டாங்க. அக்கா குழந்தைக்கு மூளை வளர்ச்சி கிடையாது. குழந்தையை நான் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம். குமார்கிட்ட காதலை சொன்னா எங்களை பாரமாக நினைச்சிருவாரோன்னு தயங்கி என் காதல் அவன்கிட்ட சொல்லவே இல்லை. அந்த நேரத்தில் ஒருத்தர் என்னைய பொண்ணு பார்க்க வந்தார். சூழலை சமாளிக்க வழி இல்லாமல் எனக்கு கல்யாணம் வேணாம், குழந்தைக்காக வாழணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொன்னேன். அது குமார் காது வரைக்கும் போயிருச்சு. என்னை நோகடிக்க வேண்டாம்னு அவனும் அவன் காதலை என்கிட்ட சொல்லலை. சில வருஷத்துக்கு அப்புறம் அவனோட திருமணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க வந்திருந்தான். நீ போகிற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே வந்து உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் உன் முடிவை மதிச்சு நான் வேற கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தேன்னு சொன்னபோது குமாரை மிஸ் பண்ணிட்டேன்னு தோணுச்சு.
தயக்கத்தை விட்டுட்டு அவன்கிட்ட என் காதலை ஒரு முறையாவது சொல்லியிருக்கலாமான்னு இப்போ கூட ஃபீல் பண்ணுறேன். சொல்லிக்காத காதல் ரெண்டு பேர்கிட்டையும் இருந்தது உண்மை. இப்போ அவன் இதே ஊரில் இருக்கான். தனியாக இருக்கிற எனக்கு அதுவே ஒரு தெம்பு தான். கூட இல்லைனா காதல் இல்லைன்னா ஆயிருமா? நான் செத்தா தூக்கி போட அவன் இருக்கிறாங்கிற நம்பிக்கையில தான் வாழ்ந்துட்டுருக்கேன் என சீதாக்கா 45 வயதில் புலம்புவதை கேட்டபோது தேற்ற வார்த்தைகள் இல்லாமல் அமைதியானேன். காதல் என்பது கல்யாணமோ காமமோ கிடையாது, அது உடன் இருத்தலுக்கான உணர்வே என்று தோன்றியது. இது சொல்லப்படாத காதல். ஆனால் பகிரக்கூட ஆள் இல்லாமல் கேட்கப்படாத காதல் தோல்விகளும் எத்தனையோ பெண்களின் மனதை அழுத்தி கொண்டுதான் இருக்கும் தானே. நீண்ட உரையாடலின் போது அப்பா தன் பழைய காதலை பற்றி பேசத் தொடங்கினார். தன் காதலை அவர் சொன்னபோது அதை ரசித்து கேட்டேன். ஒரு பெண் தன்னை எப்படி உருகி உருகி காதலித்தாள் என்ற பெருமையை அப்பாவிடம் உணர முடிந்தது. எந்த சலனமும் இல்லாமல் கிரைண்டரில் மாவு வலித்து கொண்டே அம்மாவும் இந்த கதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பாவின் கதையை ரசித்து கேட்ட என்னால் அம்மாவுக்கும் ஒரு காதல் கதை இருந்திருக்கலாமோ என்பதை கேட்க தயக்கமாக இருந்தது. அப்படி கேட்டு அம்மா ஆம் என்றால் அம்மாவிற்கு நாம் கொடுத்துள்ள உயர்ந்த தியாக அடையாளம் உடைந்துவிடும் என்ற பயம், குடும்பம் சிக்கலாகும் என்ற தயக்கம். அதனாலேயே அம்மாக்களின் காதல் கதைகள் கேட்கப்படுவதே இல்லை. நம் அம்மாவின் காதல் அப்பாவுடனான திருமண ஆல்பத்திலிருந்தே தொடங்குகிறது. அம்மாக்களின் காதல் கதையை நாம் தான் கேட்பதில்லை, அப்பாக்களுக்காவது தெரியுமா என்றால் அதுவும் சந்தேகமே. புதிதாக திருமணம் முடிந்தவள் தோழி சௌமியா. திருமணத்தன்று இரவு எல்லா ஆண்களும் கேட்கும் வழக்கமான கேள்வியான யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா என்பதை சௌமியாவின் கணவரும் கேட்டுள்ளார். நான் யாரையும் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேன் என்றாள். ஏண்டி ரமேஷா காதலிச்சதை பத்தி சொல்லியிருக்கலாம்ல, ஒருவேளை அவர் அதை இயல்பா எடுத்திருந்தா உனக்கு குற்ற உணர்வு இல்லாமல் இருந்திருக்கும்ல என இன்னொரு தோழி கேட்டாள். தனக்கு 4 காதல் இருந்ததே அவர் சொன்னாரு. ஆனா நான் என் முதல் காதலை சொன்னா எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல. எங்க அக்கா இப்படித்தான் தன் முன்னாள் காதலை மாமா கிட்ட சொன்னா. அதுக்கப்புறம் அவரு சந்தேகப்பட்டு கொடுமைப்படுத்தினாரு. அதுக்காக எல்லா ஆண்களும் அப்படின்னு சொல்ல வரல, இவரும் சந்தேகப்பட்டா என்ன பண்றதுன்னு பயத்துல சொல்லல என சௌமியா சொன்னாள். பெண்கள் வெளிப்படையாக இருக்கவே விரும்புகிறார்கள். ஆனால் காதலிப்பதை காதலித்ததை பெண்கள் சொன்னால் ஆண்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ, அழைத்ததும் பைக்கில் ஏற சம்மதித்தால் எப்படியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் செய்வார்களோ, தன் முன்னால் காதல் பற்றி தெரிந்தால் பேசினால் கணவரின் மனநிலை என்னவாக இருக்கும் என்ற பயமும் பதற்றமும் பெண்களின் ஆழ்மனதில் இருந்து கொண்டே இருக்கும். ஏனெனில் காதல் என்பது ஆண்களுக்கு இளமையின் பரிணாமமாகவும் பெண்களுக்கு கற்பின் பரிணாமமாகவும் பார்க்கப்படுகிறது. போல்டான பெண்களை பெஸ்டியாக வைத்திருக்கும் ஆண்கள் கூட காதலை சொல்ல வரும் பெண்களை எளிதாக ஜட்ஜ்மெண்ட் வளையத்திற்குள் தள்ளிவிடுகிறார்கள். பொண்ணுங்க ஆசையாக காதலிப்பாங்க, ஆனால் ஈஸியாக கழட்டி விட்டுருவாங்க என நண்பர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். தாடி வளர்த்து மது அருந்தி வெளிப்படுத்தவில்லை என்பதற்காக பெண்களுக்கு வலியே இருக்காது என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? காதலிப்பதை சொல்லவே உரிமை தராத சமூகம் அதன் வலிகளையும் நினைவுகளையும் சொல்ல மட்டும் காதுகள் கொடுக்குமா? காதலை சொல்லவும் காதலித்ததை சொல்லவும் தேவையான சுதந்திரம் பெண்களுக்கு இயல்பாய் இருப்பதில்லை. அதற்காக கணவனின் முன்னாள் காதலை எல்லா பெண்களும் சௌமியாவை போல் இயல்பாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றும் சொல்ல வரவில்லை. கணவன்மார்களை டார்ச்சர் செய்யும் பெண்களும் இருக்கவே செய்கிறார்கள். ஒப்பீட்டளவில் ஆண்களின் முந்தைய காதல் போல் பெண்களின் முந்தைய காதல் இங்கு இயல்பாக கடக்கப்படுவதில்லை.
காதல் மலர்ந்த தருணம் எந்த கோட்பாட்டிற்குள்ளும் உட்படாமல் இருந்திருக்கும். அந்த இயல்புதான் காதலின் அழகு. ஆணோ பெண்ணோ காதல் மலர்ந்த நிமிடம் போன்றே அது விலகும் நிமிடமும் இயல்பாய் இருந்தால் காதல் காதலாகவே வாழ்க்கையில் தொடரும், தோல்வியாக அல்ல. ஒரு நேரத்தில் ஒரு நபரின் மீது இருக்கும் வரை காதலில் எந்த தவறும் இல்லை என்பதே நிதர்சனம். காதல் என்பது அழுகை, கோபம் போன்ற நுண்ணிய உணர்வு. காதலிக்கும் போது புரட்சி பேசும் பெண்கள் கூட பட்டாம்பூச்சியாக மாறிவிடுவார்கள். உணர்வுகளை வெளிப்படுத்த தெரியாத ஆண்கள் கூட உருகி உருகி அன்பை கொட்டுவார்கள். பைத்தியக்காரத்தனங்கள் நிறைந்த அந்த காதல் அழகானது. அதனால்தான் அம்மாஞ்சிகளாக இருக்கும் முதல் காதல்கள் எப்போதும் அழகானவையாக இருக்கும். திருமணத்திற்கு பின்னால் கணவன் மீதோ மனைவி மீதோ வரும் காதல் பக்குவப்பட்ட காதலாக இருக்கும். அதில் பைத்தியக்காரத்தனங்கள் பெரும்பாலும் இருப்பதில்லை. வாழ்க்கையின் தேடல்கள் இருப்பதால் திருமணம் என்று வரும்போது குடும்பத்தை கவனிக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், தன்னை ராணி போல் பார்த்து கொள்ள வேண்டும் என எதிர்பார்ப்புகள் சுருங்கிக் கொள்கிறோம். காதல் என்பது குற்றமல்ல, அது ஓர் உணர்வு. ஆனால் பெண்களின் காதல் மட்டும் பல நேரங்களில் ஆகச்சிறந்த குற்றமாக பார்க்கப்படுகிறது. விண்வெளிக்கே பெண்கள் செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் இன்னும் ஏன் காதலை சொல்வதிலும் காதல் கதையை பகிர்வதிலும் ஆண்களுக்கு முதலிடம்? ஒரு பெண் காதலை முதலில் வெளிப்படுத்துவதை ஒருமுறை கேட்டு பாருங்களேன். தாகூரின் கவிதைகளை விட அது ரசனையுள்ள ஒன்றாக வாழ்க்கையில் நீடிக்கும். காதலையோ அது தந்த வெற்றிடத்தையோ இயல்பாக பேச பெண்களை அனுமதிப்போம். காதலிக்கவில்லை என்ற பொய்யை நம்புவதை விட ஆம் காதலித்தேன் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள பழகுவோம். அம்மாக்களின் காதல் கதைகளுக்கும் காது கொடுப்போம். பெண்கள் தங்கள் காதல் பகிர்வதை நார்மலைஸ் ஆக்குவோம். அமுங்கி கிடக்கும் அழுத்தத்திலிருந்து விடுபட்டு அவளின் சிறகுகள் விரிய தேவையான சாவி நம் எண்ணங்கள் மட்டும்தான். உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவளின் சிறகு விரிய துணை நிற்போம்.